எவ்வளவு பேர் மைனரு, எவ்வளவு பேர் ஜமீன்தாரு, உங்க வீட்டுல நெல்லு எப்படி விளையுது, நீங்க எப்படி எப்படி மூட்டைக்குதுன்னு சொன்னீங்க, பெரிய பெரிய கவுண்டர் நீங்க.
ஆமாடா. ஆமா, கொள்ளு மூட்டை தான் நிறைய இருக்குதம்மா. போடா டேய்.
ஏய் அப்பா டேய், நம்ம வந்து முதலமைச்சர் ஆகலான்னு சொன்னேன் டேய்.
யா ஆமா
ஒரு சின்ன மாடு வாங்கி நம்ம முதலமைச்சர் ஆகலான்னு சொன்னேன்.
ஆமா.
வீணா கெட்டு போயிரு போறா டேய்.
ஏ
பொம்மநாட்டி நம்பி போறியாடா?
ஏ போடா கம்நாட்டி கூதி மாடு உக்காடுறா. நாற்பதாயிரத்து மாடு வராதா?
அப்பதான் இருக்குது. சனி உன்னை புடிச்சிருச்சுடா.
எவ்வளவுமா?
வெறும் ஐயாயிரம், ஐம்பதே நூறு, ஐம்பதே ஐம்பதே நூறு, ஐம்பதே நூறு.
சனி புடிச்சிருச்சு, இப்பதான் உன்னை சனி புடிச்சிருக்குடா.
ஆமா ஐயாயிரம் ரூபாய்.
ஆமா, வெளிநாட்டு டாலர்ல குடுக்குறீங்க மாமா.
அவ்வளவுதான், போய் படுக்கலாமா?
ஆ
மாடு வாங்கணுமா மீதி காசு?
அப்படியா மாமா?
ஆ ஆ
அப்படி என்ன பக்கம் படுத்து இடையும் தொடை சேர்க்க அழைக்கும் போது எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
பக்கம் படுத்து சேர்த்தானையா பத்தாயிரம் பத்தாயிரம் பக்கம் படுத்து சேர்த்தானையா பத்தாயிரம் மச்சான் பத்தாயிரம். ஆமா, அப்படி நீங்க வந்து பக்கம் படுத்து என்னை சேர்த்து அணைக்கிறதுக்கு ரொம்ப கம்மி.
யா ஆ ஆ ஆ எவ்வளவு?
ஒரே ஒரு எவ்வளவு?
ஆ
நூறே நூறு, நூறே நூறு தான்,
ஒரே நூறா இல்ல நூறு நூறா?
நூறே நூறு.
பத்தாயிரமா மாடு வாங்க.
நான் என்ன ரொம்பாவா கேக்குறான்? ஒரே ஒரு நூறே நூறு, ரொம்ப கம்மி. ஒரே ஒரு நூறே நூறு.
ஆ அவ்வளவுதானே மாடு.
ஆமா,
பத்தாயிரம் டே பத்தாயிரம் பத்தாயிரம்டா மாடு வாங்கிடுவா.
ஆ ஒரே நூறு நூறு தானே? பத்தாயிரம்ன்றா கூப்பிட்டு ஒரே நூறே நூறு தானே?
அவன் போய் சொல்றான்.
ஆ ஆ
நீங்க அதனால என்ன பண்றீங்க, நீங்க நூறு நூறாவை எண்ணி கொடுத்துருக்க. நூறா ஏன்னா பத்தாயிரம் கொடுக்க சொன்னா ஒரே ஒரு நூறே நூறு.
என்னத்துக்கு வம்பா போயிடும்.
மீ மீதி காசுக்கு மாடு வருமாடா?
நம்ம வந்து பாரு மோடிக்கு சமமா போகணும்னு வச்சுக்கலாம்.
ஆமா
ஆனா மாடு வாங்கி பெரிய ஆள் சொன்ன மாடு வாங்கிடுங்களா?
சரி, இவ்வளவு கொடுத்துட்டு இனிமேல விட்டுட்டு போனா சும்மா போனதுக்கா சும்மா போயிருமாடா?
போன காசு போயிருமே வேணாம்.
அந்த காசு விட்டுட்டா ஒரே நூ
ஏ தயாலியா, நீ சாணி குழி விழுந்தா கூட தப்பிச்சுட்டுக்குவ.
ஆ ஆ
நீ போய் பிய்ய குழி விழுந்துங்கிற என்ன கதி அவரே தெரியல. வந்தோம்
ஏய், அந்த காசு ஏடா வீண் பண்றது? கொடுத்ததை வேஸ்ட் பண்ண கூடாது.
பண்றா பண்றா
மாமா நீங்க என்ன பண்ணீங்க, மோடி தான் ஆகணும்.
மோடி பிரதமருக்கு மேல ஆகணும்.
இந்த லேடிய பாத்துட்டு போனா நீங்க மோடி ஆயிருவீங்க.
மோடியா?
ஆமா,
அப்படின்னா வாய்க்க பத்தாயிரம் தான்.
ஆஹ் என்னை தொட்டுட்டு போனவங்க எல்லாம் அப்படியே கோடி கோடிக்கு பயனுங்கிறாங்க.
ஆ ஆமா, செத்து போயிட்டா கோடி வருதோ எந்த கோடியோ தெரியல.
இல்ல மாமா, சாவக்குள்ள போடுற கோடி இல்ல,
பெருங்கோடி
ஆ எப்படியோ ஒண்ணு பெரிய ஆளானா சரி.
கோடிக்கு பயனுங்கிறாங்க. ஆமா,
மாடு வாங்கிடுடா.
மாமா எங்க போறீங்க?
ஆ இரம்மா காய்ச்சி குடுத்து சும்மா போனா என்ன பண்றது?
இப்ப நாம வந்து பஞ்சனைக்கு போகணுமா?
ஆமா படுக்கணும். இரு, காய்ச்சி வாங்கி சும்மா உட்காந்து.
ஒரு இருங்க இருங்க ஒரு கொஞ்ச நேரம் வாங்க.
யா யா இது பணப்பைய மீது மாடு வாங்கணும்.
இது என்ன பைய? நாம பையன் பஞ்சனைக்கு போய் அங்க உல்லாசமா இருக்கணும்.
ஆ
இது குத்தாதா?
ஆமா, உடம்பெல்லாம் குத்தும்.
குடுங்க, நான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
பத்திரமா வச்சுக்க, மாடு வாங்கணும் காத்தாடி.
என்ன மாமா கையில மினுமின்னு இருக்கு?
மோதிரம் இது
ஐயோ, இதுவும் குத்தும்.
தொடும்போதா வச்சுக்க வச்சுக்க.
ஆமா, என் என் உடம்புல பட்ட காயம் ஆயிரும்.
ஏய் இப்ப நீ சொல்றது ஒரு வாசனைடா.
ஆ யா
இப்ப பக்கம் பார்த்தா மோதிரம் குத்து ரைட்டு, பையன் போய் குத்துமாடா?
ஆ அது கையில
அது இல்ல மாமா, கையில வச்சுக்கின்னு வேலை செய்ய முடியுமா?
ஆமாடா, வேலை செய்ய முடியாதா?
அறிவு இருக்குதா அவனுக்கு?
என்ன கூமட்டு கூலி கம்முன்னு காசெல்லாம் குத்துருதானே பாம்போது.
ஏன் கொடுக்காத? என்னை தொட்டா கோடி
ஐயோ கோடியோ.
ஏய் ஏய் நல்லா யாரவா நல்லா தெளிவா கேட்டுக்கடா.
கோடி கோடி கோடி.
யா
கோடினா அந்த கோடியா இல்ல தெரு கோடியான்னு கேட்டுக்க முதல்ல.
இல்லம்மா, மோடிக்கு நிகரா உனக்கு கோடி பண்ணி பெரிய
கோடி கோடி பெரிய கோடி.
கோடி. அப்படியா?
ஆமா.
ஏறு கோடியா இருக்க போதுடா.
இது
ஆ, எனக்கு நீங்களே அந்த கையில போட்டு விடுங்க பாக்கலாம்.
கம்முன்னு தாய்.
ஏய் மோதிரத்தை போடுறியாடா? ஏய் என் பேச கேடுறா, நல்லா இருக்குடா.
ஏடா கம்முராய பொட்டிக்க செத்தா செத்தா புண்டில சாகணும்,
என் பேச கேடுறா.
ஏய்
இல்ல சண்டையில சாகணும். கம்முன்னுறா வீரநாடா.
வீரன்,
அந்த காசு கொடுத்துட்டு மாடு வாங்கணுமா?
நான் வாங்கி கொடுக்கறேன். மாடு கொடுக்கறேன்.
ம் கொடுக்குறியா?
ஏய் அந்த அம்மா எத்தனை மாடு வாங்கி தச்சியோ, நீ வேற மாடு வேற கேக்குற.
ஆ
இது குத்துனா உடம்பு.
ஆமா, என் உடம்பு பூ மாதிரி இருக்குது, பட்டு காயம் ஆயிடுச்சுன்னா வலிக்கும்ல.
ஆமா ஆமா, மின்னுது.
பேர் படத்துல ரொம்ப நல்லா இருக்கும்.
மாமா, இது என்ன கழுத்துல எது தக்க தக்கன்னு இதுவும் குத்தாதா?
ஆ இது பணம் பத்தெல்லாம் அடகு மாட்டுக்கு வாங்கலாம்னு கூட போய் பியூ கேட்டுருந்தோம்.
ஓ, மைனர் செயினா?
மைனர் சைடு.
என் கழுத்துக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது. என் கழுத்துல போட்டு அப்புறமா நான் கழட்டி கொடுத்துருவேனா.
அப்படியா?
ஆ
சரி சரி சரி, மாடு வாங்குமா?
ஏய்யா மாடு வாங்கண்டா, ஞாபகம் வச்சுக்கடா.
நல்லா இருக்குது மாமா.
ஆ உனக்கு ஆ
அந்த கையில என்ன வாட்ச் மாதிரி தெரியும்? என் கை கட்டினா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமே.
எங்க கட்டி பாருங்க. ஆஹ் அழகா இருக்குதுல்ல மாமா.
ஆமா ஆமா ஆமா,
இது உங்க ஞாபகார்த்தமா நானே வச்சுக்கிறேன்.
நீயே வச்சுக்கிறியா?
ஆஹ் இத நினைச்சு நினைச்சு உங்களவே நான் நினைச்சிருப்பனா.
ஏமா
ஆஹ்
ஆ
டைம் எவ்வளவு ஆகுதுன்னு கிளம்புன்னு சொல்லிடு.
டைமா ஒன்பது ஒன்பதாவது.
எந்த
ஆமா
மாமா, இப்ப நாம
ஆ
ஒன்பது ஆகுது?
போனா இந்த துணியெல்லாம் கழட்டணும் தானே?
ஆ ஆமா,
ஒன்பது ஒன்பது ஆகுது.
இதை ஏன் நம்ம இப்பயே கழட்ட கூடாது?
இங்கே கலத்திடலாமா?
ஆ, நம்ம கழட்டிட்டே போயிடலாம்.
ரூம்ல கலத்துக்கலாம்.
ஆமாங்க.
இருட்டுல காத்த முடியாது.
ஆ
ஏய் எப்பா ஏமா அந்த தேவடியா பையன் கிட்ட இருந்ததுன்னா எனக்கு நாசுகதி அதான் மிச்சம்.
நீதான் சொல்லி கொடுக்குற பொட்டு வாய்.
இப்ப இப்ப ஏமா
ஏய் பாரு, உனக்கு உனக்கு சேர்த்து கொடுக்கறோம்.
இப்ப உனக்கிட்டே வந்துடுறேம்மா.
ஆமா, அவனுக்கு எது எது நான் சொல்றதுக்கெல்லாம் நீ ஜால்ரா போடு.
இப்ப நான் எது அவங்கிட்ட இருந்த வரைக்கும் எது சாகுற மாதிரி தெரியல.
ஆ பத்து பைசா தேராது.
இப்ப உனக்கிட்டு வந்துட்டா நான் ஜெயிச்சுக்கலான்னு ஒரு எண்ணம் எனக்கு.
ஆ நல்லா சொல்லி கொடு, நான் உனக்கு சேர்த்து கூட்டி கொடுக்கறேன்.
குடுத்துடுறா தம்பி. டே
என்னடா அது வேஸ்ட் பண்ண கூடாது. காய்ச்சி குடுத்து அது கொடுத்துடலாம், அப்புறமா வாங்கிக்கலாம்.
குடுத்துருமா முதல்ல. ஏமா நான் இப்ப வந்து உனக்கு நான் எழுப்புற எழுப்புற இல்லம்மா எழுப்புற.
எழப்பறியா? ஓ ஹெல்பர், சரி சரி.
ஆ
சரி போய் படுக்கலாம்.
இந்த இந்த வேட்டி கழட்டணும்ல, வேட்டி கழட்டணும் எப்படி
வேட்டிமா
ஏ வேட்டு கத்ததானே வேலை செய்ய முடியும் பரதேச இல்லையா?
நீதான் அருவு சொல்ற. காய்ச்சி
இப்ப நான் கட்சி மாறிட்டேன்டா. டே ஆனா டே அம்மா வாங்கி தரல உனக்கு மாடு.
மாடு காத்தாளிக்கு வாங்கிக்கலாமா?
ஏடா ஆயிரம் மாடுக்கு அம்மா கிட்ட உனக்கு ஒரு மாடு
மாமா? இந்த பனியில உறுத்துமே.
பனிலுமா
ஆ
குடுத்துடா டே. இது என்ன போய் அண்ணா கோயிலாம் கலக்க முடியாது சாமி.
அந்த தொப்பி வேணுமே.
தொப்பியுமா?
டேய் இப்ப பாரா தொப்பி போட்டா எப்படி கிலோ பண்றான் இங்கிருந்து பாருடா.
ஆமா ஆமா மாமா, சரி இனிமேல் பஞ்சனை ரெடி பண்ணுங்க.
ஆ
நான் இதெல்லாம் பொட்டியில போட்டு பூட்டி வச்சுட்டு வந்துடுறேன்.
நான்
அவனா திருடிக்குவாங்க இந்த திருட்டு கூச்சி வாயா.
ஏய்
நீ பாய் போடுங்க, பத்திரமா வைக்கிறோம்.
பத்திரமா ஐயா, மாடு வாங்கணும் காத்தாளிக்கு.
ஆ போடி
ஒண்ணு கூட காணுமே.
அப்படியே படிக்க போன வாங்கி பாய் போடு வாங்கி போடு.
சொல்றா காய்ச்சி நிறைய கொடுத்துறோம். நீங்க வேற. அவனா
மாமா
அன்பே காய்ச்சி கொடுத்த மாடு வாங்குற காசு எல்லாம் பவுனே பவுனே, நான் இங்கே இருக்கிறேன், பக்கமா இருக்கிறியா?
மாமா நான் இங்க இருக்கிறேன், நான் இங்க இருக்கிறேன், நான் இங்க இருக்கிறேன், இங்க இருக்கிறேன், நான் இங்க இருக்கிறேன், இங்க இருக்கிறேன், நான் இங்கதான் வாய் மேலே படுத்துருக்கேன் பாரு.
பவுனே செல்லா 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 ஏ செல்லா பவுனே ஏ பவுனா பவுனா.
ஏய் ஏய் மாமா, அறிவு கட்டவனே, காதுல கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க. கண்ணை ஒண்ணு வந்து பையனை தூக்கி போட்டு பண்றேன். உங்க அம்மா நினைச்சு என்ன பண்ணுவாங்க?
பந்தே செய்யலே. டேய்
டவுசர் பாண்டியா
ஒழுங்கா எல்லாரும் யாருடா யாராவா? டேய் ஏய், ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியல உனக்கெல்லாம்.
ஆ யாடா
ஏன்னா மேடு பள்ளங்கிறது கூட தெரியல உனக்கு. அறிவு கட்டுறதா இல்லையா உனக்கு?
அவ கவனமாடா எனக்கு.
மாமா
அன்பு
கதி அவரே தெரியல.
ஆ ஆ கட்டி எறும்பு.
ஆறு உயிர் கட்டி கரும்பு முட்டி எலும்பு.
ஆ அழகா என்னை பத்தி கவிதை சொல்லுங்க.
அன்பு ஆறு உயிர்
ஆ பூ போடணும், பஞ்சனையில மெத்தல பூ போடணும்ல.
ஒரு ஒரு கவிதைக்கு ஒரு ஒரு பூ.
ஆமா, அப்படியே காலுக்கு போட்டுனே வரணும்.
வஞ்சி நிலவே வசந்த கொடியே வண்ண மயிலே என் ஆசை கிளியே
ஆ ஆ ஆஹா ஆ
ஆடாத ரயிலே நீ ஏறி மேலே ஏறி வா. உருகாத தேனே கழுவாத பாத்ரூம்.
ஏய் நான் கழுவாத பாத்துருமா.
கரெக்டா சொல்றா பைசா, கரெக்டா இருக்குது.
அம்மா
ஆ
டப்பாவே வா.
வாய்
தொடங்கலாம் வா.
எல்லாம் அவுத்து தொடங்கலாமா?
ஆமா.
அன்பே தொடங்கலாம்.
ஆ ஆ ஆ.
அம்மா தாயே அம்மா ஐயா அம்மா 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 ஐயா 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 ஐயா. ஐயோ ஏமா
ஏங்க
இவ்வளவு நேரம் நான் ஏன் ஒதுங்கி ஒதுங்கி போற?
ஏன் தெரியுமா?
ஏன்
நான் வீட்டுக்கு தூரம் ஆகி விட்டேன். ஆகாதையா மச்சான், ஆகாதையா. நான் வீட்டுக்கு தூரம் ஆகி விட்டேன். ஆகாதையா மச்சான், ஆகாதையா. மாமா என்னைக்குன்னு பார்த்து எனக்கு வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேன், மாத விளக்கு ஆகிட்டேன், அதனால ஆகாது.
ஆ சரி.
அதனால அடுத்த வருஷம் வாங்க போங்க.
ஆ ஏ இருமா இருமா வர இருமா தப்பிரமா தூரம் ஆயிட்டியா? காசு தாம்மா காசு கொடுத்தது
எதுக்கு இது? நான் போய் கழுவிட்டு வந்துட்டேன்,
கழிவு வந்துட்டியா?
பின்னாடி கழுவிட்டு வந்துட்டேன் முன்னதான்.
அப்ப படு இல்ல கலவரத்துக்கு.
ஏய் எதுக்கு தண்ணி?
யாராவா?
அது
ஏய், இப்ப என்ன கதியா போறேன்னு பாரு. திரும்படா, அப்படி திரும்படா.
ஏடா
சரியா போச்சுடா. பண்ண நான் அப்பயே சொன்னேன், எனக்கு பேச கேடுறா.
யா
இப்ப காசு கொடுத்தா நாம போட்டுதான் போக போகுது பாரு அப்படின்னு கொஞ்ச நேரம் போறாங்க.
மாமா
மாடு காத்தாளிக்கு.
நாம பாடுறா மேல இருக்கிறது பாரு, மாடு பாயங்கல் மாதிரி தான் நீ.
ஆமா இனிமேலாம் விட மாட்டோமா. காசு குடுல பட மக்களா.
நான்
இனிமேல் நானும் என்னமா உனக்கு கேட்டு கேட்டு நான் பயந்து நடந்தோம்.
ஆ
காசு குடுல கீழே போடுறீங்க. என்ன ஆச்சு?
ஏன்
குடிச்சு குடுறா இப்ப அவன் சாண்டா. டேய், லோன் எடுத்து கொடுத்தாலும் பொம்பளை மாடு வாங்க சொன்னாங்க.
ஆ? ஆமா, மாடு வாங்க சங்கத்துக்கு எடுத்து
காசு கொண்டு வந்து எங்கடா விட்ட?
அவர் சங்கத்துல எடுத்து கொடுத்தாங்க, சந்துல போச்சு. அப்பா படுப்பு கீழே நீ
யாரு எங்க வந்து பாய் எப்படி பா எப்படி படுக்கிறது? கொஞ்சம் படுத்து காமி பாக்கலாம்.
படுத்துக்காங்க. என்னடா இது மாடு வாங்குமா? திருப்பி போனோம்.
ஓ, நின்ன வாக்கிலே பாயில படுத்துக்கிறதா?
ஆஹ் இப்படி சேர்த்து பிடிச்சிக்கலாம்.
இப்ப என்ன சொன்ன திருப்பி சொல்லு.
காசு கொடு, இல்லைன்னா
காசை குடு, இல்லன்னா படு.
இல்லன்னா நீ யாருடா?
ஏய், மாடு வாங்கின காய்ச்சல வாங்கின காரி முத்தி கூதியா. ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஏன் பொட்டிக்காரா, ஏன் பொட்டிக்காரா, ஏன் பொட்டிக்காரா, வாடா டேய்.
சாப்பிடு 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 சாப்பிடு.
என்னைய பார்த்து என்னைய பார்த்து சொல்றான்.
ஏடா
என்னடா சொன்ன?
ஏய், எப்படி ஆடி நீ?
யாரு என்ன பார்த்து
கண்டார ஓடி, கண்டார ஓடி, பூரா ஓடி, வாடா பொட்டிக்காரா.
ஏ அரகாரா என்று அசத்தா பாரு.
என்னைய பார்த்து தேவடியானு வாடாங்க.
ஏம்மா, காசு வாங்கினேன்.
யாரா நீ? காசு நான் வாங்கினா என் ரேஞ்ச் என்ன, என் லெவல் என்ன, எத்தனை எம்எல்ஏ, எத்தனை எம்பி, எத்தனை பேர் எனக்கிட்ட குடுப்புல வாங்கல இருக்கிறாங்க, என் மாடி எவ்வளவு, வீடு எவ்வளவு, என் ஜாதி எவ்வளவு, ஜனம் எவ்வளவு, அத்தனை இருக்குக்குள்ள நான் உங்கள்கிட்ட
ஆமா, யாரு அண்ணா இப்போ ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கி கண்டார ஓடியும்.
வாடி போடிடுவேன். நான் எப்படியாப்பட்ட இடம்?
ஏய், நான் அப்பயே சொன்ன தேவடியா பையா, தமிழ்நாட்டை நம்பி போறேன்.
என்ன அவனை விரட்டி வைக்கிறேன்?
உனக்கு பேச்சு உனக்கு பேச்சு கேட்ட கூட வாங்கிட்டா பொட்டிக்காரா.
வாடாங்க.
ஆ போய்
நான் என்ன சொன்னேன் ஆரம்பத்துல?
ஆரம்பத்துல படுக்கிறேன்னா காசு கொடுத்துறேன்னா.
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? காசு இருந்தா வருவேன். நான் எப்ப எப்பயுமே காசு இல்லாத தொழில் செய்ய மாட்டேன்னு சொன்னனா இல்லையா?
ஆமா,
இப்ப உங்ககிட்ட காசு இருக்குதா?
இப்ப இல்ல, இப்ப கொடுத்தனே இல்ல போறா காசு.
தொழில் செய்ய
எனக்கிட்ட நீ கொடுத்தியா?
ஐம்பதாயிரம் வாங்கின பையோட மோதிர செயின் எல்லாம் பிடிக்கிறேன்.
ஐயோ ஏமா, இவனை நான் பார்த்ததே இல்லையம்மா, திடீர்னு இப்படி போய் சொல்றானே.
யாராடா இந்த மாதிரி பொழ பொழைக்கிறதுக்கு நாலு பேர் கேள்வி மூத்திரத்தை குடிச்சு போடுடா போய்.
அட பாவி.
அப்படி குடிச்சிருந்தா கூட போயிட்டு மூத்திரமா போயிட்டு பணம் போச்சவாப்பா.
ஏண்டா இப்ப உங்ககிட்ட காசு இருக்குதா?
காசு இல்லையே என்கிட்ட, ஒண்ணுல உடம்புதான் வாமனு ஒண்ணுதான் மிச்சம்.
என்ன இருக்குது உங்ககிட்ட? கட்டிக்கிற கோமணம் மட்டும் இருக்குது. இப்ப எங்கிட்ட என்ன இருக்குது?
பணம் இது எழுதுதான்
இது யார் பணம்? உன் பணமா?
எடு பணம்.
இந்த பணத்துல எங்கன்னா என் பேர் எழுதிங்கதா? உன் பேர் என்னடா? ஓட்டுறாயனா?
ஆமா,
இந்த இந்த காசுல என் பேர் இருக்குதா? காசு எப்பயுமே உனக்கிட்ட இருந்தா உனு பணம், என்கிட்ட இருந்தா என் பணம்.
ஆ ஆ
இதுக்கு பேர் என்ன தெரியுமா? செல்வம். ஒரு இடத்துல நிலை இல்லாம சென்று கொண்டே இருக்கிறதால செல்வம்னு பேரு.
ஆ
இப்ப உங்ககிட்ட காசு இருக்குதா?
இப்ப இப்ப இல்ல.
ஏமா காசுக்கு இன்னொரு பேர் இருக்குதுமா, தேவடியா.
ஏய், என்னது? யாரு யாராடி தேவடியா?
காசு
காசுக்கு பேரே சொன்னோம்.
அப்படி எனக்கிட்ட இருந்தா எனக்கு காசு, உனக்கிட்ட இருந்தா உனக்கு காசு.
ஆ ஆ ஆ இல்ல.
இப்ப உங்ககிட்ட பணம் இல்ல தானே? அப்ப எதுக்குடா என்னை கூப்பிடுற? நான் எப்படியாப்பட்ட ஆளு, என்னைய பார்த்து தேவிடியான்னு சொல்றியா?
இப்ப வாங்கின காசு இல்ல.
யாரு நீ? எப்படா கொடுத்தா நான் எப்படா வாங்கின? நான் உன்னை பார்க்கவே இல்லையாடா.
போடா பொட்டிக்காரா, சொல்றா பொட்டிக்காரா, காசு வாங்கிட்டு கூட படுக்க மாட்டேங்கிறாரா?
என்னன்னு மரியாதை செருப்பு எடுத்துதான் வச்சுக்க, அவ்வளவுதான்.
சரிங்க வாடா. சரி, ஆனதாச்சு போனது போச்சு.
ஆ
ஏதோ நீ உன்னைய பார்த்தாலும் பாவமா இருக்குது, ஏதோ போட்டு தரேன்.
ஆ ஆ ஏமா நாளைக்கு பஸ் பேருக்குன்னா காசு கூடமா.
பத்து பேருக்கு பத்து ரூபாயா? ஐயோ மகனே,
மாடு வாங்கலாம். எப்படா மாடு இப்படி மாடு வாங்குறது?
மாட்டு சாணி கூட கொடுக்க மாட்டாங்க உன்னை நம்பி.
நாலு காடு நாலு கால் மாடு வாங்கினா நான் ரெண்டு கால் மாடு புடிச்சிட்டாரா?
அதனால குட்டி, உனக்கு பஸ் பேருக்கு காசு வேணும்.
ஆ ஆ
நீ நாத்துக்கு இப்ப இந்த கடங்காரனா வீட்டுல போனா பொண்டாட்டி தொடத்துல அடிக்குவா, வீட்டுக்கும் போக முடியாது.
சத்தியமா சேர்த்த மாட்டான். ஆ
அதனால சம்பாரிச்சுன்னு போடா வீட்டுக்கு. எங்கிட்ட தொழில் இருக்குதுடா, எனக்கிட்ட வேலை இருக்குது.
அதுக்கு அதுக்குமா என்னம்மா தொழிலு?
ஒண்ணும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற மைனர் எல்லாம் எனக்கு கூட்டி கொடுத்தா உனக்கு சம்பளம்.
ஆ
ஏ மாமா மாமா,
ஆ ஏ குடிமுடி உக்காரா. நானும் வேற காசு வர முடிச்சு மாமா வேலை வேலை செய்யணுமா? எவ்வளவு
இந்த தொழில் ஆகுமா ஆகாதா?
எது?
உனக்கு பெரிய சம்பளம் கொடுக்கறேன்.
ஆ
ஒரு ஆளை கூட்டி கொடுத்தா உனக்கு ஒரு மாசத்துக்கு பத்து ரூபாய்.
ஆ ஆ ஆ
ஏமா அந்த பிச்சைக்கார பையன் வரல சொல்லுமா, நான் தரேன் உனக்கு, நான் வரேன் உனக்கு.
பாரு எத்தனை பேர் போட்டிக்கு வராங்க பாரு.
அடா கண்டார ஓலி பையனை போறா காசு கொடுத்துட்டு ஓடணும் துண்ணி வர வர பத்து ரூபாய்.
அதனால குட்டி, ஆனா ஒரு கண்டிஷன், என்கிட்ட வேலை செஞ்சா எப்பயுமே பயபக்தியோ ஒழுக்கமா செய்யணும், தப்பு தண்டா செய்யக்கூடாது.
ஆ ஐயா ஆ சரிம்மா.
எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு ஒரு குசுவுக்கு மேல விட்டுட்டா நான் அஞ்சு ரூபாய் புடிச்சிருவேன்.
ஆ ஆ
பத்து.
எனக்கு அந்த நாத்தம் பிடிக்காதப்பா.
ஆமா ஆமா,
அதனால மாசத்துக்கு உனக்கு பத்து ரூபாய் சம்பளம்.
எவ்வளவு சம்பளம்?
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு குசுவுக்கு மேல விட்டா அஞ்சு ரூபாய் புடிச்சிருவேன்.
ஆ அப்ப நான் குசு சூட்டு தைச்சுதான் தைக்கணும், தைச்சு பஞ்சர் தான் போடணும். ஒரு நாளைக்கு அஞ்சு குசு விடுறோம்.
இப்ப நீ கடங்காரன் என்னைக்கு குசு இல்லாத வரையும் சம்பளம் உனக்கு நீட்டி நீட்டி தரோம்.
நீ அன்னைக்குதான் நான் நிக்கிறது. வாடா பியா.
அந்த வேலைக்கு கூப்பிடாத என்னவே.
சரி, இந்த சம்பளம் ஓகேவா?
சரிம்மா.
அதனால யார் இருந்தாலும் சரி எனக்கு கூட்டி கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இந்த சபையின் கண்ணு உன்னை அப்படி அண்ணாக்க ஒரு கோமணத்தெல்லாம் உருவி இப்படி நான் என்னுடைய தொழிலை சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறேனே, நான் யார் என்பது உனக்கே புரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ
இங்க பாத்துங்கிறவங்க எல்லாருக்கும் புரியும்.
ஆமா, எல்லாருக்குமே தெரியுமே நீ தேவடியான்னு.
ஏய்
தேவதை தேவதை தேவதைன்னு.
தேவடி அண்ணன் ஏன்டா என்ன சொல்ற?
ஏமா?
தேவர் அடியாள், தெய்வங்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய பெண்களுக்கு பேர் தான் தேவரடியா.
ஆஹா ஆஹா
அது இப்ப இந்த காலத்துல மருவி போய தேவடியான்னு கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு.
ஆ
தேவடியான்றது நல்ல வார்த்தைடா குட்டி.
நல்லதுதான்,
தெய்வங்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய பெண்களுக்கு பேர் தான் தேவர் அடியாள்.
அதாம்மா தர்மம் பண்றது.
ஆமா, அது மாதிரி அவங்களாட என்னை சேர்த்து என்னை அவங்கள தளர்த்தி போடாத பையா.
ஆ இனிமேலாம் சொல்ல மாட்டேம்மா.
என்னை வந்து தாசின்னு கூட சொல்லு, வேசின்னு கூட சொல்லு, பல் பற்றன் கூட சொல்லு,
ஆ ஆ ஆ
ஏமா அவங்க அம்மா பத்து ஆம்பளைக்கு தர்மம் பண்ணுங்கிறாமா?
என்னத்த
தர்மம்டா.
ஓ சோறு போட்டுக்கிறான், சோறு மட்டும் தான் போட்டாளா?
ஆ அவங்க அம்மா தேவையான்றாமா?
யாராங்க இந்த மாசம் பத்து ரூபாய் சம்பளம் ஐம்பதாயிரம் எப்ப நமக்கு ஒன்னா சேரும்?
டேய் மாடு வாங்கிட்டியாப்பா?
ஆ சம்பளம் சேர்த்து என்னைக்கு சேரும்?
மாடு வாங்கிட்டியா?
ஒரு வாரத்தில் சேர்ந்துக்குமா?
ஏடா ஒரு குசு விட்டாவே அஞ்சு ரூபாய் கழிஞ்சு போயிருது. நம்ம எங்கெல்லாம் மாடு வாங்குற மாதிரி தெரியுது.
திருப்பி என் பொண்டாட்டிக்கு சங்கத்துல எடுத்து வரணுமா?
தங்கத்தெல்லாம் இறங்காதுப்ப, பைனான்சியல் போய் எடு.
ஆ
ஏடா இப்ப கோயிலாலே என்ன குழம்பு சாப்பிட்டேன்?
ஆ எப்ப கொட்டை குழம்பு சாப்பிட்டேன்.
கொட்டை குழம்பு சாப்பிட்டேன். இப்ப குஷி வந்துச்சே வரலையா?
வர அடக்கி புடிச்சுக்க அந்த ஆண்டி புடிச்சுக்குவாங்க கீதுடா.
ஓ பத்து ரூபாய் புடிச்சு வாங்க, புடிச்சுட்டே இருக்கிற பாப்பா.
ஆமாடா.
சரி குட்டி, அதனால நீ மாமா வேலை செய்யி, என்ன போட்டு தரடா.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
எப்பயும் உனக்கு அம்மா மாதிரி நானு. பொம்பளைங்களை கண்டா இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசாத, தப்பு தண்டா போவாத.
ஆ ஆ ஆ
ஏன் உங்களுக்கு இந்த கெதி? ஏண்டா ஆம்பளை ஆம்பளைன்றீங்களே, கட்டின பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு மாடு வாங்கின்னு வர சொல்லி காசு கொடுத்துக்கிறா.
ஆ
இவன் மாடு வாங்கின்னு வந்து பால் ஊத்தி குடும்ப புளிங்க குட்டிகளுக்கு பாத்துக்கணும். போயும் போயும் பொண்டவாயன் நடுவுல ஒருத்தி கூப்பிட்டான்னு சொல்லிவிட்டு காசை கொடுக்கறானே, யார் தப்பு? எனு தப்பா அவன் தப்பா? யாருடா தப்பு?
உங்க அம்மா கூலி தப்பு. காசப்புறம் பிடிக்குது, இது நியாயம் வேற பேசுடா.
பேசக்கூடாது, பத்து ரூபாய் வராது. அதனால எல்லா ஆம்பளைக்கும் ஒரு பாடமாக்கணும். ஏன்னா பொண்டாட்டி ஏமாத்திட்டு கூத்தியார் வைக்கிறவங்களுக்கு எல்லாம் இதுதான் கதி. உன்ன என்ன நடக்குது மட்டும் பாடுறா.
ஆமா, பாய் ஒண்ணு மாதிரி கூட வாங்கி கொண்டு வச்சுக்கோன்றியா?
ஆ டேய், மோசமான ஆம்பளைங்க வந்தா குடுக்க பிச்சு காக்காய்க்கு போட்ட பரபரடா எங்களுக்கு.
ஆ புடுக்க பிச்சாவே அப்ப புடுக்கு புடிச்சாலும் பரம்பரையா?
ஆமா, யோ அவ்வளவு வீரம் எங்களுது, வீரம்.
ஆமா, பூரா ஈரமே தான். ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லுமா.
அதனால நான் இப்படிலாம் வந்திருக்கிறேனே கதையின் பொருட்டு நான் யார், என் பேர் என்ன, எதுக்கு வந்து சொல்லட்டுமா? சொல்றமா? அது சோலை கோயிலை போல சோலை கோயிலை போல சோலை காசுவம் உள்ள
சொல்லிட்டு
யாருக்கு அம்மா?
பாரு, எனக்கு உள்பாவாடையில பேண்ட் தூக்கி போட்டு கொண்டு வாயா. செவிடு, எனக்கு உள்பாவாடை தானே.
ஏதோ ஒண்ணு ஐம்பதாயிரம் அப்புறம் எத்தனை நாள் வேலை செய்யண்டா?
டேய்
ரொம்ப கம்மிடா குட்டி.
நீ சாவர வரைக்கும் நீ வேலை செஞ்சா கூட அந்த அம்மா கிட்ட நீ சம்பளம் வாங்கிட்டே சேர்றா.
மாடு மாடு மாடு
மாடு வாங்க நீ ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாதுடா.
தம்பி.
ஆ ஆ ஆ
அதனால என்னுடைய பேர் தான் சுப்புலட்சுமி தாசி.
ஓஹோ, உங்க தாசினா தேவடியான அர்த்தம்.
அப்படின்னா என்னடா தாசினா?
ஏ, இப்பதான் சொன்ன தேவடியான்றது நல்ல வார்த்தை.
ஆ சரி, தாசி சொல்றிய.
தாசி, விலை மாதர், கணிகையர்,
சொல்றி.
ஆஹா சரிம்மா.
அம்மான்னு சொல்லணும். என்னன்னு சொல்லணும்?
அம்மா என்ன பண்ணு? பால் கொடுக்கணும்.
ஏய், அந்த அம்மாள்ரா.
ஆ
இப்ப உலகத்துல எத்தனையோ அம்மா இருக்குது.
ஆமா ஆமா ஆ ஆ
பெத்தம்மா, வளர்த்தம்மா, உனக்கு சோறு போட்டு எனக்கு கூட்டி கொடுக்கறது அம்மா.
ஆமா ஆமா. சோத்தையும் போட்டு ஆ
சின்னம்மா
சோத்தி ஏ அம்மா சோத்தும் போட்டு.
ஆ சோத்தும் போட்டு சூத்தியும் கொடுத்தா பரவாயில்லையே, காசு பிடிங்கிறாளே போறா.
ஏய், சொத்து உனக்கு கொடுக்கறேன்டா, கொடுக்கற கொடுக்கற.
கொடுக்கறியா? பெருசா குடம்மா.
கோடி உண்டு உனக்கு, கோடி உண்டு.
ஆ நான் கோடி போறது உறுதி. வீட்டுக்கு போனா பொண்டாட்டிக்கிட்ட.
ஆமா, அதனால குட்டி, என்னுடைய பேரோ சுப்புலட்சுமி தாசி.
ஆ ஆ
நாங்கள் இந்த கனகமாபுரி பட்டணத்துல வாழ்ந்து வரக்கூடிய நானூறு தாசி குடும்பங்கள்.
ஆ ஆ நானூறு பேரா?
ஆமா,
நாடு தாங்கிறத காண்பப்போ.
அந்த காலத்துல இருந்தாங்க.
ஆ ஆ
ஒரு மன்னனுக்கு அவர்கள் ஆசைய பாசமா இருக்கும் போது அவர்களோடு சந்தோஷமாக இருப்பதற்காக ஆதி நாளையில எல்லா நாட்டிலும் வழக்கு இருந்தது.
ஆ ஆ ஆஹா
அப்படி இந்த கனகமாபுரி பட்டணம் நானூறு தாசிமார்கள் குடும்பம்.
ஆ ஆ
ஆனால் இந்த நாட்டை ஆளக்கூடிய கனக மகாராஜனாகப்பட்டவன் இந்த நாட்டிலே தாசி தொழிலே நடக்கக்கூடாது, இப்படிப்பட்ட பெண்களே நாட்டில் இருக்கக்கூடாது என்று சொல்லி எங்கள் நானூறு குடும்பத்தையே அடித்து முடுக்கி காட்டு போட்டுட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
எங்கன்னா போய் பொழைச்சிட்டாங்கன்னு. அதனால நானூறு குடும்பம் செதறி போய்விட்டது.
ஆ.
நாங்கள் பரம்பரை பரம்பரையாக எள்ளு பாட்டி, கொள்ளு பாட்டி, எங்கு பாட்டி, எங்க அம்மா.